ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார்.
இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார். நம்முடைய கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ண வரும்பொழுது அவர் பராக்கிரமசாலியாக நமக்கு துணை நிற்கிறார். தீமைகள் வரும்பொழுது நமக்கு கூடவே இருக்கிறார். பாவத்தை பாராத சுத்த கண்ணர். ஒரு மனிதன் சமீபத்தில் ஒரு மனிதன் தன் மனைவிக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி பல இடங்களுக்கு அந்த மனைவியை அழைத்து செல்லுகிறான். ஆனால் ஒரு இடத்திலேயுமே அந்த மனைவிக்கு விடுதலை இல்லை. அவன் நொந்து கொள்ளுகிறான். ஊழியக்காரர்களுக்கு வல்லமை இல்லை என்று சொல்லுகிறான். அவர்களுக்கு அந்த அபிஷேகம் இல்லை என்று சொல்லுகிறான். என் மனைவியை விடுவிக்க அவரால் முடியவில்லை என்று சொல்லுகிறான். இப்படியெல்லாம் சொல்லி தூற்றி திரிந்து கொண்டிருக்கிற அந்த மனிதனை கவனித்து அவனுடைய காரியம் என்னவென்று விசாரித்த பொழுது, இவன் வேறொரு மனைவியை இவன் மூன்றாவதாக திருமணம் செய்திருக்கிறான். திருமணம் செய்தானா அல்லது சேர்த்து கொண்டானான்னு தெரியாது. ஆனால் மூன்றாவது மனைவி அவனுக்கு. அந்த தேவனுடைய கோபம் இருக்கிற இடத்தில் எப்படி விடுதலை கிடைக்கும்? அடுத்தவனுடைய மனைவியை அபகரித்தவனுக்கு எப்படி நன்மை உண்டாகும்? இதைத்தான் யோவான் ஸ்நானகன் பிலிப்புக்கு சொல்லுகிறான். பிலிப்பு என்கிற ஏரோது அவனுடைய தம்பி மனைவியை ஏரோது வைத்துக் கொள்ளுகிறது நல்லதல்ல என்று சொன்னதினாலே யோவானுடைய தலை துண்டிக்கப்பட்டது. ஆனால் இங்கே விடுதலை வேண்டும் என்று வரும்பொழுது பாவம் எங்கே இல்லையோ, எங்கே பாவம் மன்னிக்கப்பட்டதோ, எங்கே மனம் திரும்புதல் உண்டானதோ அங்கே கர்த்தர் துணை நிற்பார். அதாவது வேதம் சொல்லுகிறது, பாவத்தை பாராத சுத்த கண்ணர். பாவிகளை நேசிக்கிறார், பாவத்தையும் வெறுக்கிறார். ஒரு பாவி இருக்கிறான் என்றால் அந்த பாவியை நேசிக்கிறார். But he never allow a person to do sin again and again. மீண்டும் மீண்டும் ஒரு மனிதன் பாவம் செய்வதை அவர் விரும்பவில்லை. அப்படி நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு அற்புதத்திற்காக நாம் ஏங்கி நிற்போம், காத்திருப்போம், செபிப்போம், அதற்காக பிரயாசப்படுவோம். ஆனால் நாம் விட வேண்டிய காரியத்தை விடாமல் இருப்போம். அதனால் நமக்கு அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்காமலே தடைபட்டிருக்கும். எப்பொழுது நாம் அந்த காரியத்தை உணர்ந்து விட்டு விடுகிறோமோ அப்பொழுது அற்புதம் நமக்கு உண்டாகிவிடும். இதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஏசாயா சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு பராக்கிரமசாலியாக இருப்பார். அவர் உங்களுக்காக பராக்கிரமசாலியாய் வருவார், நடுவில் இருப்பார், உங்களை நடத்துவார். இன்றைக்கு ஒரு அற்புதத்திற்காக ஏங்கி காத்திருக்கிறீர்கள், ஜெபிக்கிறீர்கள், வாஞ்சிக்கிறீர்கள், ஒரு அதிசயம் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், ஒரு ஆசீர்வாதம் வேண்டி நிற்கிறீர்கள். இதுக்கெல்லாம் ஆண்டவர் கொடுக்க ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார், பராக்கிரமசாலியாக. ஆனால் அவர் அதை செய்யக்கூடாதபடி தடுக்கிறது ஒன்றே ஒன்று, பாவம். இந்த பாவத்தை மன்னிக்கத்தான் இயேசு சிலுவையில் ரத்தம் சிந்தினார். When you have belief on Jesus Christ, if you believe that he crucified for you, நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்து இயேசு எனக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார் என்று விசுவாசித்தால், அப்பொழுது உங்கள் பாவத்திற்காக ரத்தம் சிந்தினது உண்மை என்று நம்பினால், உங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டால் அவர் மன்னிக்க ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். எந்த மனிதரிடத்தில் நான் போய் மன்னிப்பு கேட்க வேண்டும்? எந்த மனிதரிடத்திலும் வேண்டாம். அப்படியானால் நீங்கள் இருக்கிற இடத்துல இயேசுவே என்று உங்களை தனிமைப்படுத்தி ஒரு தனி இடத்தில் உட்கார்ந்து, நான் ஒரு பாவி, எனக்காகத்தான் நான் சிலுவையில் ரத்தம் சிந்தினீர், இயேசுவே உங்கள் இரத்தத்தினாலே என் பாவத்தை கழுவிவிடும் என்று சொல்லி மனத்தாங்களோடு மனக்கா மன நொறுங்கி இருதயத்தில் அந்த நொறுக்குதலோடு நீங்கள் கேட்பீர்களே ஆனால் உங்கள் பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்பட்டு படுகிறது மாத்திரமல்ல, நீங்கள் விரும்புகிற அற்புதத்தை அவர் உங்களுக்கு செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். அவர் பராக்கிரமசாலியாய் வருவார். இன்று நீங்கள் அதை காண்பீர்கள். Today you will see the Lord is mighty warrior for you. Amen. Amen.